அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். ராசி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். சூரிய பகவானவர் ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறார். ஜூன் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி புதன் பகவான் ரிஷப ராசியிலே இருக்கார். அதே மாதிரி ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கடக ராசியில அதே புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். சோ இந்த வாட்டி இரண்டு கிரக குரு பெயர்ச்சி, அதாவது இரண்டு புதன் பெயர்ச்சிகள் நடக்க போகுது. அதாவது வாரம் வாரம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி புதன் பகவானானவர் மாற போறார், பத்து நாளைக்கு ஒரு வாட்டி அப்படிங்கிறத இந்த கணக்குல சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவான் கடகத்துல நீச்சம் பெற்றிருந்தாலும் ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு சஞ்சரிக்கிறார். சிம்மத்திலே கேது பகவானும் இருக்கிறார். அதே மாதிரி ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கிறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சனி பகவானானவர் மீன ராசியிலே இருக்கார். குரு பகவான் பெயர்ச்சியான வாக்குல அப்படியே மிதுன ராசியிலே இருக்கார். சுக்கிர பகவானானவர் ஜூன் ஆரம்பிப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி சாயங்கால நேரத்துல மேசத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் ஜூன் ஃபுல்லாவே சுக்கிர பகவானானவர் மேச ராசியிலே சஞ்சரிக்கிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக பெயர்ச்சி நாட்களும் அந்தந்த கிரகங்கள் இருக்கும் இடங்களும். இதனால என்ன நிகழ்வுகள் உலக ரீதியா நடக்கும்னா, அரசாங்கத்துல ஏதாவது அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயம் நடக்கும். அதிகாரப்பூர்வமான, அதாவது இதை நீங்க செஞ்சே ஆகணும் மக்கள், நல்ல திட்டங்கள். ஏதாவது இப்ப உதாரணத்துக்கு சொன்னா பென்ஷன் ஸ்கீம் இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கு, லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அதெல்லாம் இதெல்லாம் இருக்கு. பட் ஆனா இதுக்கு ஈக்குவலா ஏதோ ஒண்ணு மக்களுக்கு ஒரு ஆதாயத்தை உருவாக்கி கொடுக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த பண்ற மாதிரி மக்கள் அரசாங்கம் ஏதாவது ஒரு முடிவெடுக்கும். அதே மாதிரி சுற்றுச்சூழல் நிலைகளுக்கு ஏத்தாப்புல மக்களும் மாற கத்துக்குவாங்க. சோ இத்தனை நாள் வரி கட்டாதவங்க கூட திடீர்னு வரி கட்டலாம். அதாவது இந்த உலகத்துக்கு ஏத்தாப்புல இப்படி மாத்திக்கிட்டாதான் நம்மளுக்கு பேக்கப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு எல்லாம் மாறுவாங்க. சரிங்களா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி என்பர்களே, ராசியிலே சூரிய பகவானும் புதன் பகவானும் சஞ்சரிக்கிறார். அப்படின்னா என்ன? தெளிவா யோசிப்பீங்க. உங்களுக்கு யோசனை சொல்றதுக்கு ஆட்களே தேவையில்லை. பயங்கர தெளிவா இருப்பீங்க. நாலேஜ் அவ்வளவு நாலேஜ் வேலை செய்யும். அதே மாதிரி உங்களுக்கு தெரியாத விஷயங்களே இல்லை இந்த நேரத்துல அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் உங்கள்கிட்ட தகவலை வந்து சொல்லிட்டு போவாங்க, எந்த ஒரு தகவலா இருந்தாலும். ஐந்தாம் அதிபதி ராசியிலே காதல் எண்ணங்கள் ஓங்கும், அதிகமா இருக்கும். அதாவது இந்த நேரத்துல வாலண்டியரா லவ் ப்ரொபோஸ் பண்றதுக்கு நிறைய பேர் வருவாங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில், ரிஷபராசி பெண்களாக இருந்தா. ஆண்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் வாலண்டியரா வாய்ப்புகள் வரும். ஏன்னா ராசியில தான் சந்திரன் உச்சமாயிட்டாரு. அப்படிங்கும் போதுல எல்லாமே வாலண்டியரா தேடி வரும். அவசரப்படவே வேண்டாம், நிதானமா இருக்கும். திருமண அமைப்பு கொஞ்சம் பாதிப்பா இருக்கும். ஏன்?
ராசிக்கு ஏழாம் அதிபதி கேதுவோட ஆல்ரெடி திருமண அமைப்போட மனைவியோட சண்டை போட்டு இருந்தவங்களா இருந்தா இந்த நேரத்துல கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் அப்படிங்கிற லெவலுக்கு போகும். எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். சத்த பொறுமையா இருந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் வராது. ரெண்டு மாசத்துக்கு அமைதியா இருங்க. மனைவி சார்ந்த அமைப்புகள்ல ரெண்டு மாசத்துக்கு எதுவுமே பேசாதீங்க. நீ என்ன சொன்னாலும் சரிடா தங்கம் அப்படின்ட்டு போயிருங்க. மனைவி கிட்ட காலில் விழுந்துருங்க. சிம்பிளா சொன்னா அவங்க காலில் விழுந்துருங்க. நீ என்ன சொன்னாலும் சரி, ஏன் என்னைய போய் காலில் விழ சொல்றியா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? வேற வழி இல்லைங்க. குடும்பமா ஒன்னா இருக்கணும்னு நினைச்சா அந்த இதை பண்ணி ஆகணும். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கறனால அதனால நீங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சிருவீங்க, இறங்கி வந்துருவீங்க. காரணம் என்ன, சிந்தனையில தெளிவு இருக்கும். நெகட்டிவ் வேலை செய்யாது, பாசிட்டிவ்ஸ் தான் வேலை செய்யுமே ஒழிய நெகட்டிவ்ஸ் பெரிய லெவல்ல வேலை செய்யாது. அதனால இணக்கம் அதிகமாகவும் இருக்கும். அவங்க அதாவது காலில் விழுகிற மாதிரி விழுந்து அவங்களோட எந்த அளவுக்கு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வர முடியுமோ அதெல்லாம் நீங்க பண்ணுவீங்கன்னு சொல்றேன். அதாவது தப்பு அவங்க மேலேயே இருந்தாலும் இந்த நேரத்துல நீங்க விட்டு கொடுத்து போயிருவீங்க. அதுக்கு குரு பகவான் முழு சப்போர்ட் செய்வாரு அப்படிங்கறத சொல்றேன். ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிற சனி பகவான் தொழில அத்தியா அதாவது அபிவிருத்தி செய்வார். தொழிலதிபர்களுக்கு உண்மையிலே இது ஒரு அற்புதமான யோகங்க. வேலைக்கு இருக்கிறவங்க உங்களுக்கு நல்லா வேலை பார்த்து தருவாங்க. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குது இல்ல, அப்படிங்கும்போது என்ன, தொழிலாளர்களால் உங்களுக்கு இருக்கிற முதலாளிகள் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற வேலைக்காரர்களால் உங்களுக்கு இந்த மாசம் ஒரு ஆதாயம் உண்டு. நல்ல முறையில தே பெரிய லெவல்ல கொண்டு வருவாங்க. அதாவது உழைத்து தருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இக்கும் வைப்பாங்க, சேலரி அதிகமா கொடு. உழைச்சு தர வீட்டுல சேலரி அதிகமா கொடுப்பாங்க. உழைக்காதவங்க இடத்துல என்ன நடக்கும், வேலையை விட்டே போயிடுவாங்க அவங்க. நம்ம எதுக்கு இந்த வேலையில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்துருவாங்க. சரியா? அதே மாதிரி செவ்வாய் கேது இணைவு, பன்னெண்டாம் அதிபதி கேது கூட இணையும் போது வீண் மருத்துவ செலவு சமயத்துல இருக்கும். அது எதுவும் பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம், மனக்குழப்பம் ரிலேட்டடா. செவ்வாய் கேது இணைவா இருக்குல்ல, மருத்துவ செலவானது பைல்ஸ் ரிலேட்டடாவோ மனக்குழப்பங்களாலோ இல்ல வேதனையாலோ, அதாவது சைக்காட்டிஸ்ட பாக்குறேன் அப்படிங்கிற ஒரு தன்மை கொண்டு வரும். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசியிலே சஞ்சரிக்கிறதுனால குழந்தைகள் சார்ந்த அமைப்புல அற்புதமான யோகம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை குழந்தைகள் பிறக்கும். முன்னாடி முன்னேற்றத்தை மட்டுமே கொடுக்குங்க, நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு இரண்டாம் அதிபதி ராசியிலே இருக்கிறனால அதே மாதிரி ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் ராசியில ரெண்டாம் இடத்துக்கே சஞ்சரிப்பார். வருமானத்துக்கு ஒரு முறையும் இல்லைங்க, நல்ல வருமானம் கிடைக்கும். திடீர் லாபம் உண்டு. திடீர்னு அதிர்ஷ்டகரமான வழியில எல்லாம் பணம் வரும். எதிர்பார்க்காத இடத்துல எல்லாம் உதவி கிடைக்கும். அதாவது நீங்க நினைச்சு பார்த்துக்க, பண உதவியே கிடைக்க மாட்டேங்குதே, என்கிட்ட பணமே இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க. இந்த ஜூன் மாசத்துல திடீர் பண உதவி கிடைக்கும். திடீர் பிரயாணங்கள்லாம் ஏற்படும். திடீர் திடீர்னு போகணும், திடீர் திடீர்னு வரணும், என்னடா இது சுத்தல்ல விட்ட மாதிரி இருக்கும். ஆனா பணம் குடும்ப ரீதியா ஒரு பாதிப்பும் இல்லை, பேச்சு ரீதியா உங்களை வார்த்தைகள் ரீதியா எதுவும் பாதிப்பு இல்லை, பொருளாதார ரீதியா எதுவும் பாதிப்பு இல்லை, எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா அலைச்சல் உண்டு, அந்த தேவையில்லாத டென்ஷன். இதுக்கு காரணம் என்ன? ராசியாதிபதி ராசிக்கு பன்னெண்டு, மன உளைச்சல் ஆளாக்குவாங்க. அதாவது மன உளைச்சல்னா டக்குன்னு நெகட்டிவ் எடுத்துக்க கூடாது. கொஞ்சம் நிதானத்திலே என்னடா இது அப்படின்னே வச்சு ஓட்டிட்டு இருக்கோம். யாருக்காண்டியாவது நீங்க ஹாஸ்பிட்டல் போற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வழக்கறிஞர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த நேரத்துல அதிகப்படியான கேசஸ் வந்துகிட்டே இருக்கும். மேக்சிமம் அட்டன் பண்ற கேஸ் ஒன்றும் பூமி சார்ந்த கேஸா இருக்கும், இல்லாட்டி மர்டர் சம்பந்தப்பட்ட கேஸா இருக்கும், தற்கொலையா கொலையா அந்த மாதிரி உள்ள கேசஸா இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க தைரியம், ஏன்னா வழக்கறிஞர்களா இருக்கும்போது அந்த லைன்ல இருக்கவங்களுக்கு அதெல்லாம் ஒரு சாதாரண, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அதே மாதிரி மருத்துவர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சகல விதத்துலயும் ஏற்றமும், ஏன்னா ராசிக்கு பன்னெண்டுல சுக்கிரன் வரும்போது அவங்க ராசி அதிபதியே சுக்கிரன் தான். பன்னெண்டுல வரும்போது என்ன ஆகும், திடீர்னு ஹாஸ்பிட்டல்ல பெரிய லெவல்ல கிளினிக் வைக்கலாம், அது பண்ணலாம் இது பண்ணலாம், கட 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 கடன்னு உதவி முன்னாடி வருவீங்க, முன்னேறி வந்துகிட்டே இருப்பீங்க. மக்களால் மனைவியால் ஆதாயம் ஏற்படுற மாதிரி உள்ள சூழ்நிலையெல்லாம் நடக்கும். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எங்கே கவனமா இருக்கணும்னா வேலைக்கு இருக்கும் ஆட்களிடம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். ஏன்னா இவ்வளவு நேரம் வேலைக்கு இருக்கிற ஆட்களால் நல்லா இருக்குங்க, இப்ப என்னன்னா எனக்கு மட்டும் வேலைக்கு இருக்கிற ஆட்களால பிரச்சனை. எஸ், உங்களுக்கு வேலைக்கு இருக்கிற ஆட்கள், வேலை ஆட்கள்னாவே சனி. உங்க நட்சத்திராதிபதிக்கு எதிரி சனி. சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கும்போது அந்த இடத்த வேலை ஆட்களை பவரா காமிப்பாங்க. வேலையாட்கள் பவரா இருக்கும்போது நல்ல வேலை பார்த்து தருவாங்களான்னு கேட்டா அதை எதையுமே உறுதியா சொல்ல முடியாது. ஊதிய உயர்வை அதிகரித்து தா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு சம்பளம் அதிகமா போடுங்கன்னு உங்களுக்கு வேலைக்கு இருக்கிறவங்க டிமாண்ட் பண்ணுவாங்க. இல்லாட்டி வேலையை விட்டே போவாங்க, தைரியமா மூவ் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி அவங்கள நம்பி எந்த ஒரு வேலையும் பார்க்க கூடாது. ரொம்ப ரொம்ப நிதர்சனத்துக்கு வர்றது நல்லது. அதே மாதிரி யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளமும் கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு வரும். ஸோ அதே மாதிரி தைராய்டு ரிலேட்டட் ப்ராப்ளம், இது மூணு சார்ந்த அமைப்புகள்லையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த பாதிப்பு இருக்கிறவங்களா இருந்தா அது என்ன பண்ணணும் ஏது செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பொது ஜனங்களோட தொடர்பு வரும்போதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பொது ஜன தொடர்பு யார் யாருக்கு இருக்கு? டாக்டர்ஸ்க்கு இருக்கும், அரசியல்வாதிகளுக்கு இருக்கும். ஸோ அரசியல்வாதிகள் இந்த நேரத்துல தான் கூட இருக்கிற தொண்டர்களே உங்களுக்கு ஆப்போசிட்டா வந்துருவாங்க. டாக்டர்ஸ்க்கு உங்களோட பேஷண்ட்டே உங்களுக்கு எதிர்ப்பா வந்து நிற்பாங்க. ஸோ எதை ஒரு வேலையும் அவசரப்படாம நிதானமா செய்யுங்க. ஒரு மணி நேரத்துல செய்யற வேலையை ரெண்டு மணி நேரம் செய்யற மாதிரி சூழ்நிலை இருக்கா? தப்பே இல்லை, செய்யலாமே. யாரும் எங்க போய் செய்ய போறீங்க? உங்களோட உழைப்புக்கு ஊதியம் வரணும்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி செய்யறது தப்பு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு. மற்றபடி ஐடி ரிலேட்டடா இருக்கவங்களுக்கு இந்த நேரத்துல ஜாப் ஷிஃப்ட் பண்றேன்னு ஐடியா இருந்தா தயவு செஞ்சு ஷிஃப்ட் பண்ண வேண்டாம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ஷிஃப்ட் பண்ணீங்கன்னா வேலையே போயிடும். திரும்பி அந்த வேலை எப்படா கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மனநிலையை உருவாக்கிடும். காரணம் என்னன்னா ஆறாம் அதிபதி ராசிக்கு பன்னெண்டுல இருக்கும்போது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் சிரமம் தான். ஆறாம் இடத்தை தொலைத்து வரையும் அப்படின்னா என்ன, மனைவியின் கை ஓங்கும்.
வீட்டுக்குள்ள மனைவி சொல்றதை நீங்க கேட்கற மாதிரி ஆயிரும். அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கலாம், இல்லாட்டி அவங்களுக்கு இத்தனை நாள் பேச வரணும், திடீர்னு நான் சொல்றதை நீங்க இல்லை அப்படின்னு அதிகாரமா பேசலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மனைவியின் குரல் இந்த நேரத்துல ஓங்கி அதிகாரமா நிற்கும், அவங்களுக்கு இறங்கி போற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது குடும்ப விஷயத்துல தப்பா நடக்காது, எல்லாம் நல்லா இருக்கும். நல்லா இருக்க விஷயமே கொஞ்சம் இதா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி இந்த நேரத்துல மனைவி கன்சீவ் ஆயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்ரேஷன் பண்ற மாதிரி தான் சொல்லணும். ஏழாம் அதிபதியோட கேது இல்ல, இந்த வரப்போற ரெண்டு மாசத்துல கன்சீவ் ஆகி குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற தன்மை இருந்தா மேக்சிமம் ஆப்ரேஷனா தான் இருக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களாம். சரி, அதெல்லாம் பாத்துக்கோங்க. சரியா? அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரை திருமண அமைப்பு சூப்பரா இருக்கு. ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வு கேளுங்க. திருமணம் சார்ந்த அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா திருமண யோகம் உண்டு. கணவன் மனைவி இல்லைன்னா ஆல்ரெடி மேரேஜ் இருந்தா கணவன் மனைவியிடம் அந்யோன்யம் அதிகரிக்கும், ஒரு ஹாப்பினஸ். சுற்றுலாத்தலம் போயிட்டு வர்றீங்க, வெளியூருக்கு, கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி சுற்றுலாத்தலம் போயிட்டு வர மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். சகல சகல விதத்துலையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நேரம். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு பயணங்கள் அதிகமா ஏற்படும். தாய் வழி உறவினர்களின் சமூக சொந்தம் கிடைக்கும். தாய் வழி உறவினர்களால் சப்போர்ட் கிடைக்கும், ஒரு பக்கபலமா பாதுகாப்பா. அதே மாதிரி தந்தை வழி உறவினர்களால் சொத்து பாதிப்பு, பூமி சம்பந்த அமைப்புல பாதிப்புகள் நிகழும். சொத்தை பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மைகள்லாம் வரும். தேவையில்லாத சண்டையெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் நீங்க தான் கொஞ்சம் அனுசரிச்சு போடணும். செவ்வாயோட கேது இணையுது அப்படிங்கும் போதுல உங்களுக்கும் அந்த எலும்பு சார்ந்த பிரச்சனை, பல் சார்ந்த பிரச்சனை, ரத்தம் சார்ந்த பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நாலாம் இடத்துல இருக்கனால வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நாய் குறுக்கால வராமலாம் நீங்க பாத்துக்கணும். வீட்டுல நாய் வளர்க்குறவங்களா இருந்தா உங்க நாயே உங்களை இந்த நேரத்துல கடிக்கிற சூழ்நிலை வரும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் உண்டு. காதல் திருமணம் இந்த நேரத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா அந்த காதல் திருமணத்தை நிரந்தரமா இருக்குமா அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. பிரிவினையை கடைசி வரையும் கொடுத்துரும். அதாவது ஒண்ணும் மொத்தமா ஃபேமிலியோட கடைசி வரையும் சேர விடாம பண்ணிடும், இல்லையா மேரேஜ் ஆகியும் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி தன்மைக்கு கொண்டு வந்துடும். அதாவது பின்னாடி நீங்களே வாலண்டியரா டிவோர்ஸ் கேட்பீங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை வரும். ஸோ இந்த நேரத்துல காதல் சார்ந்த அமைப்பை பத்தி பெருசா சிந்தனை பண்ண வேண்டாம். சரிங்களா? அதனால ஒரு பாதிப்பே வருதா, ஓகே ஹாப்பி அப்படின்ட்டு போயிட்டே இருங்க, தப்பே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல எல்லாமே ஏற்றத்தை தரக்கூடிய மாதிரி தான் இருக்கு. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா தொழில்ல ஏமாந்து போற தன்மை தன்மை தொழில்லையும் சரி வேலை பார்க்குற இடத்துலையும் சரி வருமானம் எங்கே பாக்குறீங்களோ அங்கே ஏமாந்து போற தன்மை உங்களை யாரும் யூஸ் பண்ணாம பாத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களோட உங்க நட்சத்திராதிபதியோட கேது, நீங்க இந்த நேரத்துல ரொம்ப நல்லவராயிருவீங்க, இறக்க குணமா மாறிடுவீங்க. இதனால உங்களை நான் ரொம்ப அக்ரெசிவா அப்படி இப்படின்னு தான் பில்டப்பா பேசியிருப்பேன். ஆனா இந்த நேரத்துல நீங்க ரொம்ப இறக்க குணமா மாறிடுவீங்க. ஜூன் ஆறுக்கு அப்புறம் ஏமாளி ஆயிடுவீங்க. திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும்.
நல்ல பொண்ணோட கை கூடும். அந்த பொண்ணு முன்னாடி நீங்க ஏமாளி ஆயிடுவீங்க, ரொம்ப சாஃப்ட் நேச்சரா வந்துருவீங்க. சரி, மண்டே மண்டே அதாவது தலையை தலையை ஆட்டிக்கிட்டு இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டே போற கண்டிஷனுக்கு வந்துருவீங்க. காரணம் என்ன, எல்லையற்ற டிப்ரெஷன் தாண்டி உங்க கோவத்தாலதான் எல்லாம் நடந்துச்சு அப்படி இப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வு உங்களுக்கே கிரியேட் ஆகி நீங்களே எல்லாத்தையும் குறைச்சிருவீங்க. வே வீம்பு வைராக்கியம் எதுவும் பண்ண மாட்டீங்க. திருமணமானவர்களா இருந்தா பிரச்சனையே இல்லை. இந்த நேரம் சூப்பர் நேரம், குடும்ப வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை அப்படி இப்படின்னு ஓடிடும். மனைவி கன்சீவ் ஆகுறது, அதே மாதிரி புதிய நண்பர்களால் எதுவும் முன்னேற்றத்தை, தொழில்ல முன்னேற்றம் அடைகிறது எல்லாமே நல்லா இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு இந்த நேரத்துல நல்ல வேலை கிடைக்கும். எனக்கு வருமானம் இல்லை, எனக்கு வேலை இல்லை, இந்த ஜூன் மாசம் கண்டிப்பா வேலை கிடைக்கும். அதுவும் எது சார்ந்த துறையில, குருவின் ஆதிக்கத்தில். குருவின் ஆதிக்கத்தில்னா ஃபைனான்ஸ் ரிலேட்டடா இருக்கும், இல்ல கோயில் சம்பந்தப்பட்ட வேலையா இருக்கும், இல்லாட்டி உங்க ராசிக்கு எட்டாம் அதிபதி குருங்கிறனால வெளிநாட்டுக்கு கூட இந்த நேரத்துல நீங்க போகலாம். சரிங்களா? சோ இந்த மாதிரி அமைப்புகள்ல எல்லாமே நல்லா இருக்கும். ஊரை விட்டு வெளியில போய் சம்பாதிக்கிற இந்த நட்சத்திரத்துல உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்களா? மற்றபடி எல்லா, அதாவது நீங்க எங்க ரொம்ப ரொம்ப உடல் சார்ந்த அமைப்புகளை எங்க கவனமா இருக்கணும்னா, ஐம்பது வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களுக்கு தான் இந்த நேரத்துல பாதிப்பு, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். சரிங்களா? அதை நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரியா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாவது ஜோதிடாலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.